நாயகன் மீண்டும் வரான். இந்த டயலாக் நான் சொன்ன உடனே நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, சமீபத்துல நடந்து முடிஞ்ச ipl twenty twenty ஃபைவ்க்கான ஆக்ஷன்ஸ், அதுல csk டீம் எடுத்த பிளேயர்ஸை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஏன்னா இந்த ஒரு டேக்லைன் தான், இந்த ஒரு கேப்ஷன் தான் இந்த ஆக்ஷனை பத்தி வந்து csk உடைய ஆக்ஷன் ஆக்ஷன்ல அவங்க எடுத்த பிளேயர்ஸை பத்தி சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். அதை பத்தின எல்லா டிஸ்கஷனுக்கும் இதுதான் ஒரு டேக்லைனா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இதைத்தான் வந்து csk செஞ்சிருக்காங்க. அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். அதாவது இந்த csk டீம் டீமுடைய அனாலிசிஸ், அந்த ஆக்ஷன்ல அவங்க எடுத்த பிளேயர்ஸ், அதுல எப்படி அந்த ஃபிட் ஆக போறாங்க, அதை பத்தின ஒரு சின்ன ஒரு அனாலிசிஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். Thala Dhoni, இளம் மலிங்கா, மதிஷா பத்திரனா, கேப்டன் ruturaj கெய்க்வாட், அப்புறம் சிவம் டூபே, இவங்களெல்லாம் ஒரு அறுபத்தஞ்சு கோடிக்கு ரீட்டைன் பண்ணது போக ஐம்பத்தி அஞ்சு கோடியோட ஆப்ஷன்ல நுழைஞ்சாங்க csk. இந்த ஐம்பத்தஞ்சு கோடிக்கு அவங்க வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்குவாட் மட்டும் இல்லாம ஒரு சாட்டிஸ்ஃபைடான பிக்ஸ் தான் எல்லாமே பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம இந்தியன் ஸ்பின்னர் ashwin ஓட, ரவிச்சந்திரன் ashwin ஓட ரீஎன்ட்ரி. இரண்டாயிரத்தி பதிமூணு சீசனுக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு மீண்டும் csk க்கு திரும்புறாரு. இதுதான் நாயகன் மீண்டும் வரான் அப்படின்னு சொன்னதுக்கான அந்த கேப்ஷன். திரும்ப ashwin வந்து csk க்கு வந்திருக்காரு. ashwin ஐ பத்தி நம்ம எல்லாத்துக்குமே திரும்ப ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஸ்பின்னர் மட்டும் இல்லாம ஒரு மேட்ச் வின்னர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்படியாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை, எப்படியாவது ஒரு கப்பல் ஆஃப் விக்கெட்ஸை வந்து கண்டிப்பா எடுத்து கொடுப்பாரு. அதுவும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இந்த விக்கெட் எடுக்கிறதுங்கிறதுல வந்து அவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேம் உடைய போக்கை வந்து எந்த நிமிஷமும் மாற்றக்கூடியவர். அது மட்டும் இல்லாம ஓவர் the years அவர் பேட்டிங்லயும் ஒரு நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியவர். அதுல ipl நிறைய சமயங்கள் அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அவருடைய கம்பேக் அப்படிங்கிறது csk க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இந்திரன் சந்திரன் அப்படிங்கிற அந்த ரவீந்திர ஜடேஜா மற்றும் ரவிச்சந்திரன் ashwin உடைய அந்த இந்திரன் சந்திரன் காம்பினேஷன் அப்படிங்கிற அந்த ஸ்பின், ஒரு ஸ்பின் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் பலம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த I P L auction auction twenty twenty five ஆக்ஷனுடைய மிகப்பெரிய ஒரு ஹைலைட். csk பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு இரண்டு சீசன்கள்லேயே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது வந்து அந்த பேஸ் பவுலிங் தான். ஏதாவது ஒரு பேஸ் பவுலருக்கு ஒரு இன்ஜுரி இல்ல ஒரு அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பேஸ் பவுலர்ஸ் இல்லாம அதுல ஒரு டெப்த் இல்லாம இருந்துச்சு. இந்த சீசன்ல இந்த ஆப்ஷன்ல அதை சரியா மிக சரியாக ரீப்ளேஸ் அந்த ஒரு சரியா அந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா மதிஷா பத்திரனா அப்படிங்கிற ஒரு டெத் பவுலர் அருமையா வச்சிருந்தாலும் தீபக் சகர், ஷர்துல் ஷர்துல் தாக்கூர் இவங்க எல்லாம் எடுக்க முடியாம போனாலும் அது ஒரு ரீப்ளேஸ்மெண்டா கரெக்டான ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் சொல்லணும். ஏன்னா இப்ப மதிஷா பத்திரனாவுக்கு பேக் பேக்கப் நேத்தன் எல்லிஸ் எடுத்திருக்காங்க. அது போக இந்தியன் இந்தியன் பேஸ் பவுலர்ஸ் நிறைய பேரையும் எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு battery of fast bowlers Khaleel Ahmed, ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர், இந்தியா இந்தியாவுக்காக விளையாண்டவர், நிறைய ipl ல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கலீல் அகமது, இப்படி ஒரு நல்ல ஒரு சீரிஸ் ஆஃப் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம யங்ஸ்டர்ஸ் இப்போ ஒரே இன்னிங்ஸ்ல ரஞ்சி டிராஃபில ஒரே இன்னிங்ஸ்ல பத்து விக்கெட்டை எடுத்து சாதனை பண்ண அன்சுல் கம்போஜ்ங்கிற யங்ஸ்டர் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில சென்னையினுடைய ஒரு சொந்த ஒரு ப்ராடக்டான குர்ஜப்னீத் சிங் அப்படிங்கிற ஒரு ஃபாஸ்ட் பவுலரையும் எடுத்திருக்காங்க. சோ இப்படி பார்க்கும்போது அந்த ஃபாஸ்ட் பவுலிங்ல ஒரு நல்ல ஒரு இதை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓவர்டன் அப்படிங்கிற ஒரு ஆல்ரவுண்டரையும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரவுண்டர் பழைய செல்ல குழந்தை, சுட்டி குழந்தை அப்படின்னு csk ஃபேன்ஸால சொல்லப்பட்ட அந்த சாம் கரன் திரும்பி வந்திருக்காரு. சோ இப்படி பார்க்கும்போது அந்த ஃபாஸ்ட் பவுலிங் அப்படிங்கறத வந்து ஓரளவுக்கு அந்த டெப்த் அந்த டெப்த்ல இருந்த ப்ராப்ளம் அட்ரஸ் பண்ணிருக்காங்க. சோ இங்க வந்து இந்த இடத்துல வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் யாராவது ஒருத்தர் மிஸ் ஆனாலும் ரீப்ளேஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்காங்க. இந்த சீசன் ஃபுல்லா இந்த டீம் வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங்ல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிளஸ். ஸ்பின் டிபார்ட்மெண்ட் பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்திரன் சந்திரன் அப்படிங்கிற அந்த ரவிச்சந்திரன் ashwin அந்த ரவீந்திர ஜடேஜா காம்போ காம்போ இருக்கு. அது போக ஸ்பின்னுக்கு வந்து ஆப்கானிஸ்தானுடைய ஒரு சென்சேஷனல் ஸ்பின்னரான ஒரு ரேர் அந்த ஸ்பின் அந்த கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேர் கமாடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்ஆர்த்தடாக்ஸ் ஸ்பின்னான அந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் நூர் அகமது எடுத்திருக்காங்க. இது வந்து உண்மையை சொல்ல போனா அதிகம் எதிர்பார்க்காத ஒரு அப்ரோச் தான் சொல்லணும். யாருமே இந்த இந்த csk ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு டேர்னிங் ட்ராக்கா இருந்திருக்கு. அந்த ட்ராக்ல இந்த மாதிரியான ஸ்பின்னர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருப்பாங்க. பட் எங்க எந்த இடத்துல அவரை ஃபிட் பண்ண போறாங்கிறது தெரியல. பிளேயிங் லெவல் எப்படி அவரை ஃபிட் பண்ண போறாங்கிறது தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் டெஃபினட்டா இந்த நூர் அகமது வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்பின்னுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா இருப்பாரு. மிகப்பெரிய ஒரு ஸ்பின் அடிஷனாக தான் இருப்பாரு சென்னையில வந்து. அப்ப சென்னையில வந்து இந்த மூணு ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு டீமுக்கும் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக தான் இருக்கும். இது போல பேக்கப் ஸ்பின்னர்ஸாக ஸ்ரேயஸ் கோபால் எடுத்திருக்காங்க. வேற ரெண்டு மூணு இந்தியன் ஸ்பின்னர்ஸ் ஆன இதுல வச்சிருக்காங்க. சோ அதனால ஸ்பின்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்லாம அதையும் ஸ்பின்லையும் வந்து ஒரு கரெக்டான ஒரு பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் csk க்கு வந்து அவங்களுடைய அந்த சாலிடாரிட்டி அந்த சொலிடிட்டி அப்படியே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு ட்ரைட் அண்ட் டெஸ்டட் ஒரு ட்ரஸ்டட் காம்பினேஷன் ஓப்பனிங் காம்போவான ருதுராஜ் கெய்க்வாட், கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் இந்த டெவான் கான்வே காம்போ திரும்ப வந்திருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு சாலிட் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு ஒரு ஃபுல் சீசனுக்கு அது ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல ஒரு சாலிடிட்டி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி ஒன் டவுன்லையும் ஒரு சர்ப்ரைஸா ராகுல் திரிபாதியை வாங்கியிருக்காங்க. ஏன்னா ஒன் டவுன் பொசிஷன்ல ராகுல் திரிபாதி வந்து ஓவர் the years ipl ல வந்து ஒரு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் கடந்த ஒரு இரண்டு சீசன்கள்ல அவர் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆக இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி இருக்கு. நம்ம பழைய ராகுல் டிராவிட் மாதிரி அந்த ஒரு இன்னிங்ஸுக்கு ஒரு ஒரு பேலன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அவர்கிட்ட, ஒரு எபிலிட்டி அவர்கிட்ட இருக்கு. சோ அதனால ராகுல் திரிபாதி கண்டிப்பா வந்து ஒரு குவாலிட்டியான பை. அது மட்டும் இல்லாம ரச்சின் ரவீந்திராவையும் ரீடைன் பண்ணிருக்காங்க. ஒரு நாலு கோடி ரச்சின் ரவீந்திராவையும் ரீடைன் பண்ணிருக்காங்க. ரச்சின் ரவீந்திரா ரவீந்திராவுடைய எபிலிட்டி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்பின்னர்ஸை ரொம்ப அழகா ஆடக்கூடியவர். அந்த மிடில் ஓவர்ஸ்ல அந்த இன்னிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி, ஒரு ஹார்ட் ஒரு பெரிய ஷாட்ஸுக்கு போகக்கூடிய எபிலிட்டி ஆகட்டும், இல்ல விக்கெட் போகாம பாத்துக்கக்கூடிய ஒரு டேலண்ட் ஆகட்டும், அது எல்லாமே ரவீந்திர ரச்சின் ரவீந்திரா ரவீந்திராட்ட இருக்கு. சோ அந்த டாப் ஃபோர் வந்து பெர்ஃபெக்டா செட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் வரக்கூடிய பேட்டர்ஸ் தான் எப்படி யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. சிவம் டூபே ஃபைவ்ல வராரா, இப்ப எல்லாம் அதுக்கடுத்து தீபக் ஹூடா எடுத்திருக்காங்க. தீபக் ஹூடாவை ஃபிட் இன் பண்றாங்களா என்னங்கிறது தெரியல. நம்ம thala dhoni எப்பயுமே நம்பர் செவன்ல வருவாரு. சோ அந்த ஃபைவ் அண்ட் சிக்ஸ் எப்படி பண்ண போறாங்கிறது தெரியல. பட் அங்கேயும் ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு, ஒரு நல்ல பேலன்ஸ் அங்கேயும் ஒரு பேட்டிங்லயும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் csk பொறுத்த வரைக்கும். ஸோ இப்படி பேஸ், ஸ்பின், பேட்டிங் அப்படின்னு ஒரு டேலண்டடான ஒரு ஸ்குவாட் எடுத்திருந்தா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆல்ரவுண்டர்ஸ்லயுமே ஒரு குவாலிட்டியான பிளேயர்ஸ் தான் பிக் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுல ஹைலைட் ஆக இருக்கிறது நம்ம விஜய் சங்கர், தமிழ்நாட்டை சேர்ந்த இன்னொரு பிளேயர் csk விளையாடுறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்தியன் டீமுக்காகவும் ஆடி இருக்காரு. அப்புறம் ipl ஓவர் the years நிறைய பிரான்ச்சைசிக்காக நல்லாவே பண்ணிருக்காரு. போன சீசன்ல கூட குஜராத் டைட்டன்ஸுக்காக ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருந்தார். நிறைய நல்ல இன்னிங்ஸ் ஆடி கொடுத்திருக்காரு. So with bat and ball அவரால் ஒரு ஹேண்டி பொசிஷன்ல இருக்க முடியும் அப்படிங்கிற தோணுது. அது மட்டும் இல்லாம நம்ம சாம் கரன் திரும்ப வந்திருக்காரு ஒரு ஆல்ரவுண்டர். அப்புறம் ஓவர்டன்கிற ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்திருக்காங்க. அப்புறம் நம்ம பழைய டெல்லி பிளேயர் ஃபாஸ்ட் பவுலர் கமலேஷ் நாகர்கோட்டி எடுத்திருக்காங்க. அப்புறம் சிவம் டுபே இருக்காரு. ஸோ இப்படி ஆல்ரவுண்டர்ஸ்லயுமே ஒரு வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஓவராலா பார்க்கும்போது csk டீம் வந்து ஒரு இந்த பேப்பர்ல ஒரு குவாலிட்டியான டீம். ஒரு அவங்க இது பழைய சீசன்கள்ல இருந்த அந்த ஒரு லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓரளவுக்கு அந்த எங்கெங்க பிரச்சனைகள் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிருக்காங்க இந்த ஆப்ஷன்ல அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு பெர்ஃபெக்ட் டீமை எடுத்துட்டாங்களா csk வந்து ஆப்ஷன்ல ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வர சொல்ற அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் ஆப்ஷனை பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொன்னா இல்ல. டெஃபினட்டா ஒரு நல்ல ஸ்குவாட், ஒரு போன சீசன்ல இருந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணிருக்காங்க. இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் இங்க வந்து ஒரு டவுன் சைடா சொல்லக்கூடியது என்னன்னா சி இந்த csk உடைய அந்த ஓவர்சீஸ் பிளேயர் ஸ்லாட்ல வந்து அவர் எயிட்ல வந்து ஏழு பேரை தான் இவங்க எடுத்திருக்காங்க. ஒரு ஒன் ஓவர்சீஸ் பிளேயர் ஷார்ட்டா எடுத்திருக்காங்க. அந்த ஒண்ணு வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் ஸ்லாட்ல ஒரு கிளென் மேக்ஸ்வெல் மாதிரி, இல்ல ஒரு எய்டன் மார்க்கரம் மாதிரி, ஒரு இல்ல ஒரு நல்ல ஒரு ஆஹ் ரொமாரியோ ஷெப்பர்ட், இந்த மாதிரியான ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ஒரு பிளேயர்ஸை வந்து எடுத்திருக்கலாம். ஏன்னா ஒரு ரெண்டு ஓவர்ல ஐம்பது ரன் அடிக்கணும், இல்ல ஸ்லாக் ஓவர்ஸ்ல அடிச்சு கொஞ்சம் பெரிய டோட்டல் ரன் ரேட்டை பூஸ்ட் பண்ணி ஒரு பெரிய டோட்டல் போடணும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் அந்த மாதிரி பினிஷர்ஸ் இல்லாம இருக்கோ அப்படிங்கிறது csk டீமுக்கு ஒரு டிராபேக்கா தெரியுது. பட் இது வந்து ஒரு பேப்பர்ல பார்க்கும்போது அப்படி தெரியுது. யாராவது ஒரு பிளேயர் ஒரு கேம்ல அந்த மாதிரியான ஒரு இன்னிங்ஸை போடலாம். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ்ட் கோச் பிளமிங்கும் thala dhoniயும் இருக்கும்போது கண்டிப்பா யாராவது ஒருத்தரை அந்த இடத்துக்கு மேக்கப் பண்ணி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை. பொதுவா csk அப்படின்னு சொன்னாலே, அதுவும் இந்த டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இந்த கம்பேக்கு அப்புறம் cskன்னு சொன்னாலே டீம் ஆஃப் வந்து டேடிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் ஏஜ்ல இருக்கிற பிளேயர்ஸை தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. பட் அதுக்கான ரீசன், வேலிட் ரீசனும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு இமீடியட் ரிசல்ட் வேணும், அதாவது ஒரு ப்ரூவன் கமாடிட்டி இருக்கணும், இமீடியட்டா ஒரு ரிசல்ட் டெலிவர் பண்ணக்கூடிய ஸ்குவாடா இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு ப்ரூவன் பிளேயர்ஸுக்காக போனாங்க. பட் ஒரு கடந்த ஒரு ரெண்டு சீசன்களாவே ஓரளவுக்கு ஒரு பேலன்ஸ்டான டீமை தான் வந்து அவங்க ஆப்ஷன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸுக்கு எவ்வளவு போனாங்களோ அதுக்கு ஈக்குவலா வந்து யங்ஸ்டர்ஸையும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்ல எடுத்த ஆமா, ராஜ்வர்தன் ஹங்கேர்கர் ஹங்கர்கேக்கர் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கெல்லாம் போனாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் பெரிய லெவல் அந்த பிளேயிங் லெவன்ல வர முடியல. இன்னும் நிறைய ம-, மத்த பிளேயர் டீம்லயுமே வந்து அந்த பிளேயர்ஸ் வந்தாலும் இந்த பிளேயிங் லெவல்ல அவங்களுக்கு பெரிய லெவல்ல சான்ஸ் கிடைக்கல. பட் இந்த சீசன்ல ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸையும் csk எடுத்திருக்காங்க. இந்த ரஞ்சி டிராஃபில ஒரே இன்னிங்ஸ்ல பத்து விக்கெட்டையும் எடுத்த அன்ஷுல் கம்போஜ், அப்புறம் அந்த குர்ஜப்னீத் சிங் அப்படிங்கிற அந்த சென்னை பிளேயர் ஒருத்தர், இப்படி நிறைய யங்ஸ்டர்ஸையும் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த சீசன்ல பிளேயிங் லெவல்ல சான்ஸ் கிடைக்குதானு தெரியல. மேபி ருத்ராஜ் கெய்க்வாட் வந்த மாதிரி அவங்களும் தங்களுடைய மெட்டில ப்ரூவ் பண்ணி பிளேயிங் லெவனுக்கு வருவாங்க வருவாங்கன்னு நம்புவோம். பட் ஸ்டில் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல ஒரு பிளமிங் மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கோச்சுடைய கைடன்ஸ்ல அவங்களுடைய டியூட்லேஜ்ல கண்டிப்பா அவங்களுடைய ஸ்கில்ஸை ஷார்பன் பண்ணிக்கிறதுக்கு, அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த csk team வந்து இந்த ஸ்குவாட் வந்து டெஃபினட்டா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காவும் இருக்கு, அதே சமயம் இந்த சீசனை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஸ்குவாடாவும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அவங்களுடைய கோர், அவங்களுடைய இந்த ஹார்ட் ஆஃப் the team, அந்த ஒரு ஃபுல் ஷேப் வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. அது குறையாமலும் அதை ஷார்பன் பண்றதையும் பெர்ஃபெக்டா பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.